மேகதாதுவில் அணை கட்ட உச்சநீதிமன்றம் அனுமதி தரவில்லை என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்கள்.
மேகதாதுவில் அணை கட்டுவதற்காக உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளதாக வெளிவரும் தகவல்களில் எல்லளவும் உண்மை இல்லை என தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக காவிரி ஆற்றின் குறுக்கே 67 TMC கொண்ட கொள்ளளவு கொண்ட ஒரு அணையை மேகதாதுவில் அமைப்பிற்கான சாத்தியக்கூறு அறிக்கையை கர்நாடக அரசு தன்னிச்சையாக தயாரித்து மத்திய நீர்வள குழுவிற்கு கடந்த 2018ஆம் ஆண்டு சமர்ப்பித்ததை தமிழ்நாடு அரசு எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தது. அந்த வழக்கு இருக்கக்கூடிய நிலையில மேகதாது அணை குறித்து ஏற்கனவே பேசியிருக்கக்கூடிய கர்நாடக மாநில முதலமைச்சர் இந்த பாசன ஆண்டு 2025-26 ஆண்டில் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய நீரின் அளவை விட கூடுதலாக நீர் வழங்கப்பட்டதாகவும் மேகதாது அணையால் தமிழ்நாட்டுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று தெரிவித்திருக்கக்கூடிய கூற்று எவ்விதத்திலும் ஏற்புடையது அல்ல என்றும் அமைச்சர் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். அதிக மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஆண்டுகளில் வேறு வழியின்றி தமிழ்நாட்டுக்கு கர்நாடக அரசு நீரை திறந்து விடுகிறதே அன்றி வறட்சி ஆண்டுகளில் நமக்கு விகிதாச்சாரப்படி ஒதுக்கீடு செய்யப்பட்ட அளவிற்கான நீர் வழங்கப்படுவது இல்லை என்பதையும் மேகதாது அணை கட்டப்பட்டால் வறட்சி ஆண்டுகளில்.
நன்றி அபினேஷ் விவரங்களுக்கு.